ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பார்த்தீங்களா சோஃபாவை மொத்தத்தையும் எந்த பாருங்க என்ன ஒரு டிசைன் பண்ணியிருக்கானோ, சூப்பர் டிசைன் பண்ணியிருக்கானுல சோஃபாவை. நடுப்புற மட்டும் ஒரு ஆள் மட்டும் உட்காருங்க, வேற யாரும் உட்காரக்கூடாது. இழுத்து தள்ளி விட்டுட்டு இங்கே பாருங்க அதையும் போட்டு கடி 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 கடிச்சிக்கிட்டு இருக்கான். என்ன வேணும் உனக்கு? எதுக்கு இப்படி எல்லா சோஃபாயும் தள்ளி விட்டுருக்க? ஆ, நீ நான் அடுக்கி வைப்ப? ஏண்டா டேய், அவன் எங்க அவன் எங்க போனான்? செய்யறதை செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி எங்கேயாச்சும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கும். இந்த பார்த்தீங்களா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கு. எங்க அவன்? உன் தங்காச்சி எங்க? உன் தொங்காச்சி, ஏ தங்கச்சி, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க தான், உங்களை தான் கூப்பிடுறேன். வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க தங்கச்சி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வாங்க நீங்க மேலே வாங்க. செய்யற சேட்டையெல்லாம் செஞ்சுட்டு எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு சத்தம் போடாம குழந்த மாதிரி கீழே போய் உட்காந்துக்கிட்டா என்ன அர்த்தம்? ஆ ராஸ்கல், என்னது இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது. ஏஞ்சி மேலே வா, வாடி மேலே. ஓய், இப்போ ஒழுங்கு மரியாதையை நீங்கள் தான் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கணும். செஞ்சது நீங்கள், கடைசியில் திட்டு வாங்குறது நான். ஆ ஐயோ காலில் வந்து கடிக்கணும். அங்கே எங்கடா பார்க்குற? அவன் கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கான்டா. ஓகே போங்கடா நீங்கள், நான் வந்தேன்னா ஒன்றுமே செய்ய மாட்டீங்க. பை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்களா இவனுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பிடிச்சி போச்சுங்கிறதுனால அவர் கிட்டக்கே உட்காந்துக்கணுமா, அவர் தடவி கொடுக்கணுமா, அவர் பண்ணுவான். பக்கத்து பக்கத்தில் உட்காந்து எந்திரிச்சு போயிட்டாங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்குறான். இவருக்கு பாசம் அதிகமாகி விட்டது. ஸோ இந்த பாருங்க, இந்த காலை வந்து இந்த மாதிரி செஞ்சு ஒரு மாதிரியான லைட்டான ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். கொடுத்துச்சுன்னா அவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். எங்கள் நைனா அப்படி தான் செய்வோம். அந்த மாதிரி காலை வச்சு இப்படி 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 பறிஞ்சு நம்ம மேலே வந்து அப்படியே மசாஜ் பண்ணுவோம். மசாஜ் பண்ணி மேலே ஏறி உட்காந்துக்குவோம். அதே மாதிரியே இருக்கான் நைனாட இந்த பிள்ளை. அந்த பிள்ளை அப்படி இல்லை, இந்த பிள்ளை கொஞ்சம் அந்த மாதிரி இருக்குது. ம் ஏன் அப்படி தானே நீனு? ம் இப்படி தான் செய்வான். நைனாட பாசம் அப்படியே இருக்குது. அவன் அவன் ஆனால் அந்த மாதிரி ரியாக்ஷனே அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். இங்க பாருங்க, தடை விடணுவான். ஏண்டா என்னை கண்டா ஓடுவீங்க, இப்போ மட்டும் என்ன தடை விட சொல்கிற? அந்த பாருங்க சவுண்டு கொடுக்க. என்ன வேணும்? எனக்கு தடை விடு, எனக்கு நல்லா இருக்குது, கொஞ்சம் தடை விடு. சரி சரி, தடை விடு தடை விடு. நல்லா இருக்கா? நல்லா இருக்காது? ஆ ஊ சொல்லணும். ம் போதுமா? போதுமா? வேணுமா? வேணுமா? சரி உக்காரு, தடை விடுறேன். உட்காரு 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 உட்காரு. உடம்பு வலிக்குதா? ஆடி மாசம் காத்தடிச்சா இவங்க உடம்பெல்லாம் வலிக்குதான்ப்பா, என்னப்பா பண்றது? காத்த வேணா கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லவா? ம் ம் தடை விடு. காடு கிட்ட நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் காத்த நிப்பாட்டுங்க காடு, எங்களால முடியல அப்படின்னு சொல்லுங்க. அவங்க நிப்பாட்டிக்குவாங்க. மைல்டா அடிக்க சொல்லுங்க, அதான் எங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கு நல்லா இருக்கு, அப்படி நல்லா சொரிமா நல்லா சொரிமா, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான், சைடில் கொஞ்சம் சொரிமா, ம் அப்படிதான் அப்படிதான். மைண்ட் வாய்ஸ பாருங்க, எங்க சொன்னாலும் இந்த எப்படி வரோம் பாருங்க. ஐயோ குட்டி பையா குட்டி பையா குட்டி பையா, போதுமா?
போதுமா? ம், தடவி விடு, இன்னும் தடவு. எனக்கு கை வலிக்குதே. கோல்டு வலையை கேட்குதா உனக்கு? ம், தங்க வலையை வேணுமா? தின்னு. தங்க பஸ்பம் தான் திங்க முடியல. தங்க வலையில சாப்பிட்டு உடம்பு அப்படியே மெருகேத்திக்க, பல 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 பலான்னு ஆக்கிக்க. சரியா? ம், சட்டை பிடிச்ச சேகர் பையா அவன். நக்கிறான் பார்த்தீங்களா? ஏ கடிக்கிறான் கடிக்கிறான். டேய் என்னடா கைடா அது? நீ தடவி விட மாட்டேங்கிற. இங்கே வா, அம்மா மெல்ல உட்காந்துக்கோ. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. வா பழகு. உங்கள் அப்பா உங்கள் அப்பனை கூப்பிட்டு அழகாக மடியில் வந்து ஏறி உட்காந்துப்பான். அந்த மாதிரி நீங்களும் வா. அப்படியா? ம், தடையை மட்டும் விடு. காது ரொம்ப மிமி மிமி மிமின்னு அரிப்பு தாங்க முடியலம்மா மம்மி. எங்கள் அம்மா க்ளீன் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தா இப்போ அவ எங்களை கண்டுக்கவே இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் மம்மி அடுத்த குட்டிக்கு ரெடி ஆயிட்டாம்மா. நான் என்னம்மா பண்ணுறது? ம் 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 சரி சரி, போதுமா போதுமா? வீடு இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா நான் இப்போ என் வேலையை பார்க்க வேணாமா? நாங்கள் மம்மு சாப்பிட வேணாம், உங்களுக்கு மம்மு கொடுக்க வேணாமா? அதுக்கு நான் கொஞ்சம் வேலை பார்க்கணும்ல. கூப்பிட்டு கூப்பிட்டு தலையை கொடுக்க சொல்லுதுவா புள்ள. ம், சரி சரி சரி. ம் ம், போதுமா? நீ தானடா தடவி கொடுக்க சொன்ன.